சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஹிஜ்ரி ஐநூறு.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
ஹிஜ்ரி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை ஹிஜ்ரி நூற்றி முப்பத்தி இரண்டு. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை எம் எம் மஹார் அகமது.
யார் நலவை நாடுகிறாரோ அது அவருக்கு நலவாகவே அமையும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. இஸ்லாமிய வரலாற்றில் அல் குர்ஆனை ஒன்று சேர்த்தவர் ஜாமிஉல் குர்ஆன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் யார்?
உஸ்மான் ரலி.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் இமானுதீன் இமாதுல் ஹக், வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை.
கல்வியும் வணக்கமும் உலகில் என்றும் உயர்ந்தவை.
இதோ உங்களுக்கான கேள்வி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜரா நாயகியையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மக்காவில் விட்டுவிட்டு அல்லாஹ்வின் கட்டளைப்படி எங்கு சென்றார்கள்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
பலஸ்தீன்.
பலஸ்தீன் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஜே அஸ்ஜத் அகமது, ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை.
மோமின்கள் சிறந்தவர் நற்குணமுடையவர்.
இதோ உங்களுக்கான கேள்வி. பிஸ்மி இல்லாமல் தொடங்கும் சூரா எது?
சூரா தௌபா.
சூரா தௌபா என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நிஜாம்தீன் ஆசாத், வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. களிமண்ணால் ஒரு பறவையின் உருவத்தை உண்டாக்கி அதில் ஊதியதும் அல்லாவின் உத்தரவுடன் அது உயிர் பெற்று பறந்து வரும் அதிசயத்தை அல் குர்ஆன் கூறுகிறது. இந்த அதிசயத்தை நிகழ்த்திய நபி யார்?
ஈசா அலைஹிஸ்ஸலாம்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஜே ஜஸா அகமது, ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை.
கல்வியை தேடிச் செல்ல புறப்பட்டவர் அல்லாஹ்வின் பாதையிலே புறப்பட்டவர் ஆவார்.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஒரு நபியினுடைய ஊன்றுகோலை கரையான் அரித்ததிலிருந்துதான் அவர் வபாத்தாகிவிட்டார் என அறியப்பட்டது. அந்த நபி யார்?
மூசா அலைஹிஸ்ஸலாம்.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நஸ்லீன் முகமது ரசீல், வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை.
பொறுமையே ஒளியாகும், பொறுமையே ஒளியாகும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபிமார்களுள் அபு பஷருல் அவ்வல் என்ற சிறப்பு பெயருடையவர் யார்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை எம் I am Shahmi.
எல்லா புகழும் அல்லாஹுக்கு மாத்திரமே.
இதோ உங்களுக்கான கேள்வி. இஸ்லாமிய வரலாற்றில் ஷாம் பிரதேசம் பற்றி ஏராளமான விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இவ்வாறு ஷாம் என்று அழைக்கப்பட்ட புராதன பெயரை கொண்ட நாட்டின் தற்போதைய பெயர் என்ன?
பலஸ்தீன்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
சிரியா.
சிரியா என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் இறுதி போட்டியாளர் வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை ஃபாரூக் முகமது ஹன்சுல் ஹாதி.
கல்வி என்பது ஒவ்வொரு முஸ்லிமையும் காணாமல் போன சொத்து. அதை அவன் எங்கு கண்டாலும் பெற்றுக்கொள்ளட்டும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. புனித அல் குர்ஆனிலே யானை படை பற்றி கூறப்படும் சூரா எது?
சூரத்துல் ஃபீல்.
சூரா ஃபீல் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. முதலாம் சுற்றின் முடிவை அறியத் தருவதற்கு முன்பாக அறிவு களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்களை நினைவூட்டுகிறோம்.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம். அரச மற்றும் தனியார் பாடசாலைகளின் தரம் ஒன்று முதல் ஒன்பது வரையான வகுப்புகளுக்கான அரபு மொழி புத்தகங்கள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிங்களம் ஆகிய மும்மொழிகளிலும் விளக்க குறிப்புகளுடன் தயாரிக்கப்பட்டு வெளியீடு செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுபராயம் முதலே மாணவர்கள் இலகுவாக அரபு மொழியினை கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பாடங்களும் பயிற்சிகளும் இப்புத்தகங்களில் வழங்கப்பட்டுள்ளன.
வாடிக்கையாளர்களின் நலன் கருதி இஸ்லாமிக் புக் ஹவுஸிடமிருந்து மற்றுமொரு சேவை கிஃப்ட் வவுச்சர்ஸ். பரிசுகளில் மிக பெருமதியானவை புத்தக பரிசுகளே. பாடசாலை வைபவங்கள், மத்ரசா விழாக்கள், குடும்ப நிகழ்வுகள், சமூக போட்டிகள், நன்கொடைகள் என்று அனைத்து நிகழ்வுகளுக்கும் பரிசில்களை வழங்குவதற்கான இலகுவானதும் பெருமதியானதுமான ஒரு வழிமுறை இந்த கிஃப்ட் வவுச்சர்ஸ். உங்களுக்கு தேவையான அளவில் விரும்புகின்ற விலையில் இஸ்லாமிக் புக் ஹவுஸில் கிஃப்ட் வவுச்சர்ஸ்களை ஆர்டர் செய்ய முடியும். கிஃப்ட் வவுச்சர்ஸ்களை பெற்றுக் கொள்பவர்கள் இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொட வீதி, கொழும்பு ஒன்பதில் அமைந்துள்ள இஸ்லாமிக் புக் ஹவுஸ் காட்சியறைக்கு வருகை தருவதன் மூலம் கிஃப்ட் வவுச்சர்ஸ்களை பயன்படுத்தி அவர்களது தேவைக்கேற்ப புத்தகங்களை கொள்வனவு செய்யலாம். கிஃப்ட் வவுச்சர்ஸ்களை ஆர்டர் செய்ய அழையுங்கள் சைபர் ஏழு ஐந்து ஏழு நானூறு எண்ணூறு.
முதலாம் சுற்றின் பெறுபவர்களை போட்டியாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் நேர்களுக்கும் அறியத் தருவதற்கு முன்பாகவும் இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பாகவும் இதோ பார்வையாளர்களுக்கான கேள்வி. V H F என்றால் வெரி ஹை ஃப்ரீக்வன்சி என்பது போல U H F என்றால் என்ன? இதோ விடை தெரிந்த பார்வையாளர் இங்கே நேரே மேடைக்கு வருகின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்வார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் சஜிமி. சரியான விடை ultra high frequency.
Ultra high frequency என்பது சரியான விடை. சரியான விடை கூறிய அந்த பார்வையாளருக்கான பரிசு இப்பொழுது இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தின் சார்பில் அதன் பொது முகாமையாளர் முகமது கியாஸ் அவர்களால் வழங்கி வைக்கப்படுகிறது. இதோ முதலாம் சுற்றின் பெறுபேறு. தாங்கள் ஆளுக்கால் சளைத்தவர்கள் அல்ல என்பதை போன்று முதலாம் சுற்றின் பெறுபேறு முப்பத்தைந்துக்கு முப்பத்தைந்து என்ற அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் நாம் இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் அப்துல் லத்தீப் முகமது நிதீஷ், அணித்தலைவர், வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. அணுவன் ஒன்று முதல் இருபது வரையான மூலகங்களை அறிந்திருப்பீர்கள். இந்த மூலகங்களுக்குள்ளே அதிகூடிய உருகு நிலை கொண்ட மூலகம் எது?
ஹீலியம்.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியிலிருந்து மற்றும் ஒருவர் முயற்சி எடுக்கலாம்.
சோடியம்.
இல்லை, அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு.
பொட்டாசியம்.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை காபன். காபன் என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை எம் என் எஃப் நஸ்ரிஃபா அணித்தலைவி. இதோ உங்களுக்கான கேள்வி. சுகதேகி ஒருவரின் சராசரி உடல் வெப்பநிலை யாது?
முப்பத்தி ஏழு பாகை செல்சியஸ்.
முப்பத்தேழு பாகை செல்சியஸ் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வாழைச்சேனை அன்னூர் தேசிய பாடசாலை இமானுதீன் இமாதுல் ஹக். இதோ உங்களுக்கான கேள்வி. துட்ட கைமுனு மன்னனின் தந்தையின் பெயர் என்ன?
காவந்தீசன்.
காவன் திச மன்னன் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இரண்டாம் போட்டியாளர் எம் எம் மஹார் அகமது. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி பதினாறு வருடகால வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு நாள் சர்வதேச போட்டித் தொடரை மூன்றுக்கு சைபர் என்ற அடிப்படையில் எந்த நாட்டு அணியுடன் மோதி வெற்றி பெற்றது?
South Africa.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஆஸ்திரேலியா.
அந்த விடயம் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
இங்கிலாந்து.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை வெஸ்ட் இண்டீஸ், மேற்கிந்திய தீவுகள் அணி என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை நிஜாம்தீன் ஆசாத். இதோ உங்களுக்கான கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் சாம்பியன் ஆகிய நாட்டின் பெயர் என்ன?
இந்தியா.
இந்தியா என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை எம் ஜே அஸ்ஜத் அகமது. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கை வரலாற்றில் துட்டகைமுனு மன்னனின் தாயாரின் பெயர் என்ன?
விஹார மகாதேவி.
விஹார மகாதேவி என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நஸ்லீன் முகமது ரசீல், வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கைக்கு பாராளுமன்றம் என்பது போல இந்தியாவின் மக்கள் பிரதிநிதிகள் சபை எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
லோக்சபா, ராஜ்யசபா.
லோக்சபா என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை எம் ஜே ஜசா அகமது. இதோ உங்களுக்கான கேள்வி. காலஞ்சென்ற முன்னாள் பிரதமர்களில் ஒருவரான ஸ்ரீமா பண்டாரநாயக்க ஆட்சி காலத்தில் இலங்கையின் பாராளுமன்றம் என்ன பெயர் கொண்டு அழைக்கப்பட்டது?
அரச சபை.
இல்லை, அந்த விடை முழுமை பெறவில்லை. அதே அணியிலிருந்து மற்றொருவர் விடையளிக்கலாம்.
தேசிய அரசு பேரவை.
தேசிய அரசு பேரவை என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இரண்டாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை ஃபாரூக் முகமது ஹன்சுல் ஹாதி. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கை அரசாங்கம் சமகாலத்தில் வருமானம் குறைந்தோருக்காக அறிமுகப்படுத்தி செயற்படுத்தி வருகின்ற நலன்புரி கொடுப்பனவு திட்டம் சிங்களத்தில் எப்பெயரால் அழைக்கப்படுகிறது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. அஸ்வெசுமா என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலையில் இருந்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் எம் ஐ எம் ஷஹ்மி. இதோ உங்களுக்கான கேள்வி. சமகாலத்தில் காணிகளை மக்களுக்கு வழங்கும் தேசிய வேலை திட்டம் சிங்களத்தில் எப்பெயரால் கூறப்படுகின்றது? அதே அணியிலிருந்து மற்றொருவர் முயற்சி எடுக்கலாம்.
மகநகுமே.
அந்த விடை தவறானது. அது மஹிந்த ராஜபக்ச காலத்து பேர். எதிரணியினருக்கு சந்தர்ப்பம்.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை உருமைய. உருமைய என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவும் இல்லை.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்துக்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன. தமிழ் மொழி, கணிதம், விஞ்ஞானம், ஆங்கிலம், வரலாறு, இஸ்லாம், அரபு மொழி, அரபு இலக்கிய நயம், இரண்டாம் மொழி சிங்களம், சிங்கள மொழி மூலம் இஸ்லாம் ஆகிய பாடங்களுக்கான கடந்த கால வினாவிடை பத்திரங்களை தற்போது இஸ்லாமிக் புக் ஹவுஸின் காட்சி அறைக்கு வருவதன் மூலமோ அல்லது ஆன்லைன் ஆர்டர் செய்வதன் ஊடாகவோ பெற்றுக்கொள்ள முடியும். சைபர் ஏழு ஐந்து ஏழு நானூறு எண்ணூறு எனும் தொலைபேசி இலக்கத்தை அழைப்பதனூடாகவோ அல்லது W W W dot I B S dot L K எனும் இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் ஊடாகவோ இவற்றை ஆர்டர் செய்து உங்கள் வீட்டிற்கே வரவழைக்கலாம். மொத்த விற்பனையாளர்கள், பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் ஆன்லைன் வியாபாரிகள் ஆகியோர் விசேட விலைக்கழிவில் புத்தகங்களை பெற்றுக்கொள்ள அழையுங்கள். சைபர் ஏழு ஐந்து மூன்று ஆறு ஒன்று ஏழு ஒன்று இரண்டு இரண்டு, சைபர் ஏழு ஐந்து மூன்று அறுநூற்று பதினேழு நூற்றி இருபத்தி இரண்டு. மாணவர்களின் பொது அறிவுத்திறனை வளர்ப்பதற்கும் அறிவு களஞ்சிய போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்வதற்கும் பெரிதும் துணை நின்ற பிரபல அறிவிப்பாளர் மர்ஹூம் ஏ ஆர் எம் ஜிஃப்ரி ஆசிரியர் அவர்களினால் தொகுக்கப்பட்ட இஸ்லாமிய அறிவுக்களஞ்சிய நூல் மீள்பதிப்பு செய்யப்பட்டு தற்போது வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாமிய அறிவுக்களஞ்சிய புத்தகத்தினை பெற்றுக்கொள்ள இலக்கம் எழுபத்தி ஏழு தெமட்டகொட வீதி, கொழும்பு ஒன்பதில் அமைந்துள்ள இஸ்லாமிக் புக் ஹவுஸின் காட்சி அறைக்கு விஜயம் செய்வதன் மூலமோ அல்லது சைபர் ஏழு ஐந்து ஏழு நானூறு எண்ணூறு எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் செய்து கொள்வதன் ஊடாகவோ ஆன்லைன் மூலம் பெற்றுக் கொள்ளலாம்.
விறுவிறுப்பான முறையில் நடந்தேறிய இந்த இறுதிப் போட்டியிலே இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட புள்ளிகளை பெற்ற ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலையைச் சேர்ந்த M M Mahar Ahmed, M J Asjad Ahmed ஆகியோருக்கான பரிசுகளை வழங்கி கௌரவிப்பதற்காக இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தின் பொது முகாமையாளர் முகமது கியாஸ் அவர்களை அழைக்கின்றோம். மாவட்டத்துக்கான வெற்றியாளர்களை தீர்மானிப்பதற்கான போட்டியிலே ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை பெற்றுக் கொண்டுள்ள புள்ளிகள் அறுபது.
இவர்களோடு போட்டியிட்ட வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை பெற்றுக் கொண்டுள்ள புள்ளிகள் எழுபது. பத்து மேலதிக புள்ளிகளால் வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை வெற்றியீட்டி மாகாண போட்டிக்கு தெரிவாகிறது. மாவட்டத்தின் இரண்டாம் இடத்தை தட்டிச் செல்கிறது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை. இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலைக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக நாம் அழைப்பது வாழைச்சேனை அன்னூர் மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலை பகுதி தலைவி ஆசிரியை ஹெஸ்மிலா நௌபர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். போட்டியில் இரண்டாம் இடத்தை தட்டிச் செல்கின்ற ஓட்டமாவடி மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை போட்டியாளர்களுக்கான பரிசில்களை வழங்கி கௌரவிக்கின்றார் Readers Paradise Islamic Book House ஸ்தாபனத்தின் பொது முகாமையாளர் முகமது கியாஸ் அவர்கள். நடந்து முடிந்த போட்டியிலே வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை சாம்பியனாகி இருக்கின்றது. சாம்பியனான பாடசாலையைச் சேர்ந்த போட்டியாளர்களுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக இப்பொழுது நாம் மேடைக்கு அழைப்பது ஓட்டமாவடி மத்திய கல்லூரி பிரதி அதிபர் ஏ பி அஸ்மீர், பகுதி தலைவர் யு எல் தௌஃபீக், மாவட்ட சாம்பியனாக தெரிவான வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை அதிபர் ஏ எம் தாஹிர், பகுதி தலைவர் அல் ஹாஃபில் ஏ எம் இஸ்ஸத், அத்துடன் மௌலவி ஏ எல் எம் அஸ்ஹர் மனாரி ஆகியோரை மேடைக்கு அழைக்கின்றோம். நடந்து முடிந்த போட்டியிலே வெற்றி பெற்ற பாடசாலையைச் சேர்ந்த போட்டியாளர்களுக்கான பரிசில்களை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் பொது முகாமையாளர் முகமது கியாஸ் அவர்கள்.
அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மத் ரலி.